Hello friends, welcome to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு video போட போகிறோம்னு நினைக்கிறேன். என்ன என்ன வணங்கிட்டே இருக்க? video போட போகிறோம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இன்னைக்கு வந்து வெளியே போக போகிறோம்.
எங்கே போகிறோம்?
அதனால தான் இன்னைக்கு வந்து video எடுக்கிறோம்.
எங்கே போகிறதுங்க? வெளியே எங்கே போகிறோம்?
எங்கே வண்டியில் போகிறோம். எங்கே போகிறோம்? இங்கே பார்த்து சொல்லுங்கள், இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் மூவிக்கு கிளம்பிட்டோம். ஸோ அதைத்தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் கழித்து வந்து மூவி போகிறோம். ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. எதுக்கு
என்ன படம்னு தெரியல, அதனால
என்ன படம் தெரியாமல் எக்ஸைட்டிங்காக இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நீங்கள் சொல்லிடுங்க உங்கள் டச்சு. வாங்க.
பாய்.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
ஜியானா, ஜியானா, நான் விட்டுட்டு போகிறேன். இது என் தாய்.
ஓகேவா?
ஓகே, வாஷ் பண்ணி வச்சுருக்கான். ஓகேவான்னு கேட்குறேன். ஓகேவா?
இந்தா அம்மாட்ட போ.
கந்தா
எஸ்,
போயிட்டுருக்கோம். இந்த டைம் ஆச்சு தேட்டருக்கு நேராக போயிடுவோன்னு நம்புகிறோம். நேராக போயிடுவோங்கிற இந்த டைம் ஆச்சு நேரமாக. அம்மா ஃபர்ஸ்ட்லேருந்து ஆஃப்டர் ரெக்கார்ட் பண்ணணும் இல்லையா? எப்போவுமே தேட்டருக்கு வந்து நாங்கள் லேட்டாக தான் போவோம். ஸோ இந்த டைம் ஆச்சு நேரமாக போயிடுவோம்னு நம்புறேன். லேட்டான மூவி போட்டதுக்கப்புறம்லாம் போக மாட்டோம். ஹரிபரியாக போய் டிக்கெட் எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக ஓடுறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைம் ஆச்சு அட்லீஸ்ட் நாங்கள் கொஞ்சம் நேரமாக போயிடுவோம்னு நினைக்கிறேன். டைம் வந்து ஓ இந்த டைமும் நேரமாக போக மாட்டோம்.
நான் அப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்.
நம்ம இப்போ வந்து தேட்டர் கிட்ட வர போகிறோம்.
கூட்டமே இருக்காதா?
பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் வந்திருக்கோம்.
பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தான் தேட்டரு.
பாத்தியா, எனக்கு வந்து இறக்கி விட்டு நீங்க வாட்டில் போடுறதுக்கு.
அம்மா இறக்கி விட்டுவாம்மா,
ஏன் பேக்ல வந்துருக்கு?
அனுப்பிவிட்டா?
கையில் காசு இல்லை, இறக்கி விட்டுவா.
5 பைசா காசு இல்லை.
எங்கள் அம்மாவை இங்கே வந்து இறக்கி விட்டு போகிறதாம்மா, இறக்கி விட்டு போகிறோம் நாங்கள். மதர்ஸ் டே சர்ப்ரைஸ் சொன்னேன்லம்மா.
ம்
நான் அங்கதான் பஸ்ஸுக்கு போறேன்.
ஃபோனை கூட எடுத்து ஃபோனை வச்சுட்டு வா, உனக்கு யார் ஃபோன் பண்ண போகிறேன்ட்டு.
பாப்பாயா?
உனக்கு சர்ப்ரைஸ், இறங்கிக்கோ.
ஃபோன் எடுத்திருந்தா கூட அதுல கூட 50 ரூபா வந்துருக்கு. ஓடி
இங்கே தான் போகிறோம். இந்தா இங்கே இருக்குல்ல தேட்டரு,
இந்தா இங்கே தான் போகிறோம்.
நம்ம திருப்பூர்ல இருக்கு இல்லையா ஸ்ரீ சக்தி.
நீ என்னடா கூட்டமா இருக்கு?
அவங்களும் இவங்களும் ஒரு டைஅப், அபிராமி தேட்டர் இது. அவங்களும் இவங்களும் ஒரு டைஅப் பண்ணி திரும்ப திருப்பூர்ல இருக்க ஸ்ரீ சக்தி மாதிரியே இங்கேயும் பண்ணியிருக்காங்க.
எங்க கூட்டமா இருக்குடா தங்கம்.
நம்ம போய் எப்படி இருக்குது எல்லாம் பார்ப்போம். ஏதோ 55ங்களா?
755.
சரி, எவ்வளோங்கம்மா இருக்குங்க? 3ங்க.
ஜியில் 234 கார்னர் தான், ஓகேவா?
கார்னர் வேணாங்க, கொஞ்சம் சென்டராக இருக்கா?
சென்டர்னா ஹெச்சில் வந்து ஒரு 15, 16, 17 வருங்க.
ரொம்ப ஃப்ரண்ட்டாக இருக்குங்களா?
ஸ்க்ரீன்லேருந்து நாலாவது வரும்.
ஸ்க்ரீன்லேருந்து 4வது ரோவா? அது எவ்வளோ வருது டிக்கெட்டு?
760 ரூபா. ஹோம் டிக்கெட்டா 570 ரூபா.
ஆ இல்லை 190 வருதுங்களா? கொஞ்சம் பின்னாடியெல்லாம் இல்லைங்களா? எதுவுமே இல்லை. சரி கொடுங்க. சரி கேஷ்
ஜிபே கேஷாக்கா? 70 ரூபா மட்டும் ஜிபே பண்ணுறீங்களா?
70 ரூபாய்ங்களா? பாருங்க, கொடுமை பண்ணுறாங்க. ஸ்க்ரீன் நம்பர் என்னன்னு சொன்னாதான் வந்து நமக்கு உள்ளேயே கார் பார்க்கிங்கே போட விடுவாங்களா. அதனால வந்து நான் டிக்கெட் எடுத்துட்டேன். ஸ்க்ரீன் நம்பர் 4 சொல்லுங்க. 4. இப்ப படம் பார்க்க போறோம். ப்ரோ யூடியூபர். இப்ப நம்ம நந்தாவை பின்தொடர்ந்து போய் அவரை பிடிப்போம். இல்ல எனக்கு என்னோட ஸ்லிப்பர் வந்து ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கு. ஏய் எப்படி நான் எடுப்பேன்?
இதுதான் உனக்கு ஆப்பு.
நான் பெற்றவளும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஷாப். அப்பா 3 ஃப்ளோர் தாண்டிட்டோம். இன்னும் நம்ம 4th screen வரல. இப்போதான் 4வது ஃப்ளோரே வரோம். இப்போ நாங்கள் தெரியும் பாருங்க. எங்க நான் தெரியல, நான் தெரியல. மேலே வரும்.
என்னமோ பண்றீங்கடி
4, 5, 6 and 7 எல்லா ஸ்க்ரீன் இங்கே தான் இருக்குது. நம்ம 4th screen போகணும். நமக்கு ஃப்ரண்ட்டில் தான் சீட் கிடச்சிருக்கு. ஒரு ஹெச் அதுதான் கிடச்சிருக்கு. ஸ்க்ரீன் கிட்ட இருந்து ஒரு 4 ரோ தான் தள்ளி இருக்கு. இன்னும் 5 மினிட்ஸ் இல்லை 3 மினிட்ஸ் டு கோ படம் போடுறதுக்கு.
இன்னும் போடுறான்.
அவ்வளோதான். அந்த ஸ்டெப்ஸ் ஏறினா
லிஃப்ட் வைக்க மாட்டாங்களா?
ஓகே. நம்ம வந்து என்ன படத்துக்கு வந்திருக்கோம்னா டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு தான் வந்திருக்கோம்.
வா மாத்தியா?
ஹிட் யாருது?
சுரங்கப்பாதையில் போயிட்டு இருக்கோம். What to do? Yes.
It's always a fast-ticking clock when we think about the future.
Come on.
So how does someone succeed in this tough and fast-ticking clock?
காலைல கிளம்பினாடா 8 மணிக்கு.
முடியல. ஃபைனலி உள்ள வந்துட்டோம். ஜியானா வந்துட்டோம் சொல்லுங்க.
நான் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு உனக்கு கால் அடிக்கிறேன்.
எஸ்.
படத்தில் இருக்கேன். இங்கே பாரு, இங்கே பாரு,
இங்க விசிலடி, விசிலடி பாப்பா, விசில்.
மூணு இங்கே பாரு.
பட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. Tourist family
கிளம்பலாமா?
கிளம்பலாமே.
ஜியானா தூங்கிட்டாங்க.
Gianna is sleeping.
எனக்கு எது வேணும்? உனக்கு எது வேணும்?
திடீர்னு முடிஞ்சு போச்சு. ஆணு படம் பார்த்துட்டு இருக்கேன், திடீர்னு முடிஞ்சு போச்சு. ஆணு படம் பார்த்துட்டு இருக்கேன், திடீர்னு முடிஞ்சு போச்சு.
ஆமாம், என்ன ரொம்ப நேரம்
மொட்டையை பிடிச்சிருவாங்கல்ல, பிடிச்சிட்டு போய் அந்த மாதிரிலாம் நினைச்சல, அரெஸ்ட் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைச்சல.
இல்லை, அவன் வெளியே போயிருப்பான்னு நினச்சேன். கீழே அவனை வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு இல்லை, அதனால அவன் இறக்கி
இல்லைன்னு சொல்லிடுவா, இருந்தாலும் மாட்டுவாங்க. ஜியானா எப்படி இருந்துச்சு படம்? நீ தூங்கிட்டியே.
பார்த்தோமே. ஏன் தங்கம்
இந்த வண்டி எடுத்தால் தான் நம்ம எடுக்க முடியும். சிகப்பு கலர் கார் தான் நம்மளுது. ஜியானி விழுந்துடாத. பா.
ஏறி போ தங்கம். எங்க ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறான். யார் இப்படி நின்று பேசிட்டு இருக்கான்.
படம் சூப்பராக இருந்துச்சா? பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
பொய் பொய். நீ தூங்கிட்டல, நீ தான் தூங்கிட்டு இருந்தீல. கொஞ்சம் படம் தான் பார்த்த, அப்புறம் தூங்கிட்ட. படம் நல்லா இருந்துச்சு சொல்ற.
நல்லாச்சு.
ஓ,
அந்த பையன் டான்ஸ் ஆடுவான், நீ பார்க்கல தங்கம். செம்மையா.
என்ன பாப்பா உன் பக்கத்தில் நான் கருப்பாக இருக்கேன். வா லைட்டிங் போகலாம். படம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நந்தகுமார் பாதி வழியில் நிறுத்திட்டு எங்கேயோ போயிட்டாரு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தூங்குறது தான். இன்னைக்கு இந்த video கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாய்.